ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்ட் கொஞ்ச நாளாக விக்னேஷ் சிவன் பாண்டிச்சேரியில் இருக்க அரசு ஹோட்டலை விலைக்கு கேட்டதாகவும் அண்டு அதை சுகாதாரத்துறை அமைச்சர் தர முடியாதுன்னு சொன்னதாகவும் இந்த நியூஸ் மிகப்பெரிய வைரலாக போயிட்டு இருந்தது. அண்டு செம்மையாக ட்ரோலும் பண்ணிட்டு இருந்தாங்க, வேற லெவல் மீம்ஸும் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கு செம்மையான பதிலடியாக உண்மையை விளக்கி கொடுத்துருக்காரு டைரக்டர் விக்னேஷ் சிவன். அதில் அவர் அப்படின்னா சொல்லியிருக்காருன்னா, புதுச்சேரியில் விமான நிலையத்தை பார்வையிட்டு அங்கு நான் இப்போ எடுக்கிற லைஃப் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தோட படப்பிடிப்பு நடத்துறதுக்காக தான் அனுமதி கேட்கவே அங்கே போயிருந்தேன். அப்போது சிஎம்ஐ மீட் பண்ண அண்ட் சுற்றுலாத்துறை அமைச்சரையும் மீட் பண்ண என்னுடன் வந்த உள்ளூர் மேனேஜர் ஒருவர் அவருக்கு தேவைப்பட்ட விஷயம் தொடர்பாக அப்போது விசாரித்தார். இந்த நிகழ்வு தவறுதலாக என்னுடன் தொடர்பு படுத்தி பேசப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக பகிரப்படும் மீம்ஸுகள் மற்றும் ஜோக்குகள் நகைச்சுவையாக உள்ளது, ஆனால் தேவையற்றது. அரசு சொத்தை நான் கேட்கவில்லை அப்படின்ற மாதிரி அந்த நோட்டீஸ்ல மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் அவர் எடுக்க போற படத்துக்காக தான் அந்த ஷூட்டிங் அனுமதி கேட்க தான் போயிருந்தாரு. ஸோ இதை வேற மாதிரி சித்தரிச்சு ரூமர்ஸை ஸ்ப்ரெட் பண்ணிட்டாங்க. அண்ட் அதுக்கும் விக்னேஷ் சிவன் பயங்கரமாக சொல்லியிருந்தாரு, நான் மீம்ஸ் எல்லாம் ரசித்தேன், பட் அது தேவையற்றது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. அவர் ட்ரோல் மெட்டீரியலாக மாறினதுமே நிறைய பேர் சொன்னாங்க, சீக்கிரமே விக்னேஷ் சிவன் அவர்கள் அவரோட சைட்லேருந்து கிளாரிஃபிகேஷன் கொடுப்பாரு, அந்த கிளாரிஃபை அவர் ஏன் அப்படி பண்ணாருன்றது சொல்லுவாரு, அதுலேயே மீம்ஸே போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதுக்கேற்ற மாதிரி கிளாரிஃபை கொடுத்துட்டாரு விக்னேஷ் சிவன் அவர்கள். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விக்னேஷ் சிவன் கொடுத்த கிளாரிஃபை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.